கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த பெண்கள் இப்படி தான் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பொதுவான குணநலன்கள், வாழ்க்கை முறை, வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை, இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் நான்காவது வீடுங்க. இந்த கடகம் அப்படிங்கிறது சர வீடு. இந்த வீட்டின் அதிபதி சந்திர பகவான். சந்திரன் அப்படிங்கிறது பதினைந்து நாள் வளரும், பதினைந்து நாள் தேயும். இதை மாதிரி தான் இந்த கடக ராசியில் பிறந்த பெண்களும் இருப்பாங்க. முக்கியமாக இந்த இடத்துல புனர்பூசம் நான்காம் பாதம் மட்டும் இருக்கும். அதே போல் பூசம் நான்கு பாதங்கள் சனியினுடைய நட்சத்திரம் இருக்கும். ஆயில்யம் நான்கு பாதங்கள் புதனுடைய நட்சத்திரம் இருக்கும். புனர்பூசம் அப்படிங்கிறது குருவினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடகராசி. அதே போல் நீங்கள் கடக லக்னமாக இருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த பதிவு உங்களுக்கு பொருத்தமாக தான் இருக்கும். கடக ராசியில் பிறந்தவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப தோற்ற பொலிவோடே இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, கண்கள் ரொம்ப அழகாக இருக்கும். மேலும் வந்து எதிர்பாலினர் விரும் எதிர்பாலினவர் வந்து நம்மளை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே சமயத்தில் இவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சந்திரன் எப்படி ஒரு பதினஞ்சு நாள் தேயும், பதினஞ்சு நாள் வளருமோ அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையுமே வந்து ஒரு பதினைந்து நாள் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப எக்ஸைட்டிங்காக ஃபீலிங்கோடு இருப்பாங்க. அடுத்த ஒரு பதினைஞ்சு நாளைக்கு பார்த்தா கொஞ்சம் சோகமாக ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். ட்ராவலிங் ரொம்ப அதிகமாக விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பயணங்கள்னால் இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மலை பிரதேசங்கள் அப்படி இல்லை கடல் சார்ந்த பகுதிகள் இங்கெல்லாம் போனாங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிடுவாங்க. எங்கேயாவது ஒரு பயணம் பண்ணணும், ஒரு டூர் போகணும் அப்படிங்கிறது இவங்க மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. அலைச்சலோடு பணி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது மற்றவங்களையும் அரவணைச்சி போவாங்க. குடும்ப உறுப்பினர்களை எல்லாரையுமே அரவணைச்சி போகிறவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை தாய் பாசம் ரொம்ப அதிகமாக உள்ளவங்க. என்னதான் தந்தை மேலே பாசம் வச்சுருந்தாலுமே தாயான் தாயார் மீது மிகுந்த பாசம் வச்சுருப்பாங்க. அதே போல் அந்த தாயாருக்கும் இந்த பிள்ளை மேலே தனி ஒரு கவனம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தனியாக ஒரு பாசமே வச்சுருப்பாங்க. தன்னுடைய பெண் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதுவே சில நெகட்டிவாகவுமே இவங்களுக்கு முடிஞ்சிடும். அதுதான் பிரச்சனையே. தாயார் மேலே அதிக அளவு பாசம் வச்சுருக்கிறதாலேயே தாயாரினுடைய இடத்த அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் கொஞ்சம் எதிரொலிக்கும். அதாவது திருமணத்திற்கு பிறகு கூட தாயார் சொல்கிறத கொஞ்சம் கேட்குறதால கணவருடைய வீட்லேயுமே வந்து சில பிரச்சனைகள் வர்றதுக்கு தாயாரினுடைய அதிகபட்ச அன்பு ஒரு காரணமாக இருக்கும்.
பொதுவாகவே கடகராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணம் இருக்கும், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் இருக்கும், எல்லாரையுமே அரவணைச்சு போவாங்க. இயல்பாகவே நல்ல இனிமையாக பேசக்கூடியவர்கள் தான். ஆனால் வந்து சட்டுன்னு பேசிடுவாங்க, முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுவாங்க. கோபம் கொஞ்சம் இருக்கும். அதாவது இவங்களுக்கு இரண்டாம் வீடாக வர்றது சூரியன், அதனாலேயே கொஞ்சம் கோபமும் இவங்களுக்கு இருக்கும். பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க, மனசில் வச்சுக்க மாட்டாங்க. இதனாலேயே நேர்முக மறைமுக எதிர்ப்புகள்லாம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். யாராவது இவங்களை புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க தான் இவங்களுக்கு எதிரியாக வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். என்னதான் வந்து இவங்க ரொம்ப குடும்ப உறவுகளை நல்ல அந்யோன்யமாக அனுசரித்து போனாலுமே கூட இவங்களுக்கு வாழ்க்கை துணைவரின் தாயார், அதாவது மாமியாரால் சில பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு மூன்றாம் பாவகம் கன்னி, புதனுடைய வீடு தான் கன்னி. ஸோ நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, எதையுமே வந்து ஷார்ப்பாக யோசிக்கக்கூடியவங்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. எதையுமே வந்து ரொம்ப, அதாவது அவங்களுடைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே ரொம்ப அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த திருப்பி அந்த பாசம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அது மாதிரி கருத்து வேறுபாடுகளும் இவங்க சகோதர சகோதரிகள் கிட்ட பிரச்சனைகளும் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி படிச்சிடுவாங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். ஸோ அந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கே இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். முக்கியமாக செவ்வாய் வந்து ஒரு கேதுவோட நட்சத்திரத்துலேயோ ராகுவோட நட்சத்திரத்துலேயோ இருக்கும் பொழுது உங்களுக்கு சொத்துக்கள் சேர்றது கொஞ்சம் கஷ்டம். சொத்துக்கள் வந்து உங்கள் பேரில் இருந்தாலுமே அது சில பிரச்சனையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாருக்குமே இது கிடையாது. குறிப்பாக யாருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் கேதுவின் நட்சத்திரத்தில் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஒரு பேச்சுவார்த்தை இருந்துக்கிட்டே இருக்கும். கடகத்துக்கு ஏழாம் வீடாக வர்றது மகரம், ஜஸ்ட் ஆப்போசிட் சனி பகவான். சந்திரனுக்கு ஆப்போசிட் தான் சனி பகவான். அப்போது பெரும்பாலும் இவங்களுக்கு திருமணம் கொஞ்சம் தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக திருமணம் ஆகுது அப்படின்னா அது காதல் திருமணமாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி காதல் திருமணமாக அமைஞ்சாலுமே கூட இவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடோ தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு பிரிவு ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இருதாரம் கூட அமைஞ்சிடும். சரியாக வரன் பார்க்கல, ரொம்ப சீக்கிரமாக திருமணம் நடந்துச்சு அப்படின்னா கூட ஏதோ ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து பிரிவுகள் ஏற்பட்டு இருதாரம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது கலஸ்திர தோஷம், ஏழாம் பாவகத்தில் பாவகிரக தொடர்பு, லக்னத்தில் பாவகிரக தொடர்பு இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் மேரேஜாக இருந்தாலே நல்லா அமைஞ்சிரும். லோ ரொம்ப சீக்கிரமாக அவசரப்படும் பொழுது அது சில பிரச்சனையை ஏற்படுத்துது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். திருமணத்துக்கு சரியான நம்ம வரன் பார்க்கும் பொழுது, ந சரியான ஜாதகம் பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனையை நம்ம முற்றிலுமாக தவிர்த்துக்க முடியும். அதாவது நம்ம ஒரு பெயர் பொருத்தமோ ஒரு நட்சத்திர பொருத்தமோ பார்த்து திருமணம் பண்ணாமல் ஒரு கட்ட பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணும் பொழுது அது சீக்கிரமாக கல்யாணம் பண்ணாலும் சரி, லேட்டாக கல்யாணம் பண்ணாலும் சரி, வாழ்க்கையை ஒரு சிறப்பான இடத்துக்கு எடுத்துகிட்டு போக உதவும். பிள்ளைகள் தொடர்பாக எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க, ரொம்ப பாசம் காட்டுவாங்க, அன்பு காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிள்ளைகளை கண்டித்து ஒரு சரியான திசையில் அவங்கள வளர்க்குறதுலையும் கடகராசி பெண்களில் மிக சிறப்பானவர்கள்னே சொல்லலாம். முக்கியமாக இந்த ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பத்துக்குரியவனாக வர்றதால வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் தொடர்பான துறை, ரியல் எஸ்டேட்டு, கம்ப்யூட்டரு, ஆடை ஆடை ஆபரணம் சார்ந்த தொழில், அழகு கலை, இது போன்ற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசு பணியில் சாதிக்கக்கூடியதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மருத்துவத்துறையிலுமே உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாதுகாப்பு போன்ற துறைகள்லாம் கடகராசி பெண்களுக்கு வாய்ப்பு அதிகம். அலுவலக பணியில் கூட நீங்கள் ஒரு டாப் ரேங்க்குக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற ப இடத்துல கூட நிறைய பெண்களுக்கு வாய்ப்பு இருக்கும். கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்னதான் நல்லாவே பேசிகிட்டு இருந்தாலுமே அவங்க கூட சி திடீர்னு ஒரு கருத்து வேறுபாடு வரும். ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட இருப்பாங்க. பு புதன் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியாக வர்றதால கூட இருக்க நண்பர்கள் நல்லாவே பேசுவாங்க. சடனாக வந்து அவங்கக்கிட்ட கூட வெளிப்படையாக பேசுகிறதால சில எதிர்ப்புகளை சந்திச்சுப்பாங்க. அதனாலேயே நண்பர்கள் வந்து பகைவர்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலை செய்கிற இடத்துலையும் நிறைய எதிர்பார்ப்புகள், அதாவது மறைமுக எதிரிகளால் நிறைய பிரச்சனை வரும். எதிர்பார்க்குற விஷயம் வந்து ஒரு பாராட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடையாது. பொதுவாகவே இந்த கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசிடுவாங்க, மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. அந்த வகையில் இவங்க ரகசியத்தை வந்து காக்கவே மாட்டாங்க. ஸோ இதனாலேயே சில பிரச்சனைகளை இவங்க எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தந்தை மேலே பாசம் இருந்தாலுமே தந்தைக்கிட்ட ஒரு சில கருத்து வேறுபாடு இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு தாயாரோட க்ளோஸாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு தந்தையோடு இருக்கவே மாட்டாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். சனி பகவான் ஏழுக்குரியவனாகவும் கலஸ்திரக்காரனாகவும் எட்டாம் அதிபதியாக வர்றதால கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாழ்க்கை துணை வெளியில் எங்கா எங்கேயாவது வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையோ, தொழில் ரீதியாக ஏதோ ஒரு வகையில் ஆளுக்கு ஒரு பக்கம் வேலை செய்யக்கூடிய சுச்சுவேஷனும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடுகளால் தான் பிரிஞ்சிருக்கணும்னு கிடையாது. சில பிரச்சனைகள் வேலை விஷயமா பிரிஞ்சிருக்க சூழ்நிலை கூட இவங்களுக்கு ஏற்படும். இடமாற்றங்கள் அடிக்கடி ஏற்படும். அதே போல் தொழிலில் அடிக்கடி இடையூறுகளை சந்திக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க.
கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு திறமைசாலியாகவே இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலி தான். என்ன உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை வர்றதால அப்பப்போ தன்னுடைய அவசர முடிவுகளை எடுத்துட்டு அந்த முடிவுகளால் சில பிரச்சனைகளில் இவங்களே மாட்டிக்கிறாங்க. மற்றபடி இந்த கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மனதுடையவர்கள்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள்லாம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வட வேண்டிய தெய்வம்னு பார்க்கும் பொழுது அம்பாள் வழிபாடு அற்புதமான பலன்களை கொடுக்கும். குறிப்பாக காமாட்சி அம்மன், மாங்காடு சென்னையில் இருக்கீங்கன்னா மாங்காடு காமாட்சி அம்மன், வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா மாரியம்மன், ஒரு அம்பாள் வழிபாடு துர்கை அம்மன், காளிகாம்பாள், இந்த மாதிரி நீங்கள் அம்பாள் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். மூன்றாம் பிறையை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரீங்க அப்படின்னா ஒரு நல்ல வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றமும் உறுதியாக இருக்குது. பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. உங்கள் வாழ்க்கை வளரக்கூடியதாகவே இருக்கும், தேவைக்கூடியதாக இருக்காது. நீங்கள் மூன்றாம் பிறையை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தோஷமும் இருக்காது. திருமணம் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னாலுமே மூன்றாம் பிறையை பார்த்து சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கும். முக்கியம் சொல்லணும் அப்படின்னா கனக புஷ்பராகம் நீங்கள் போட்டுக்கலாம். வலது கையில் மோதிர விரலில் தங்கத்தில் கனக புஷ்பராகம் வச்சு போடும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கடகராசி பெண்களுக்கு திங்கக்கிழமை ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். வேலைக்கிழமை வியாழக்கிழமையும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செயல்படுத்தலாம். ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.